ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் ரிஷப ராசிக்கு 2025 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசி அன்பர்களே, சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் ஆளுமை கீழ் வரக்கூடிய ஒரு பணம் நிறைந்த செழிப்பான ராசி என்று சொல்லலாம். சுக்கிரனாலே சுகபோக அனுபவங்களை அனுபவிக்கக்கூடிய ராசி என்று ரிஷபராசி என்பர்களே, இந்த 2025 சனி பெயர்ச்சி மார்ச்சில் நடக்கிறது. மே மாதம் குரு பெயர்ச்சியும் ராகு கேதுடைய பெயர்ச்சியும் நடக்கிறது. 3 அதாவது 4 பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த 2025 நடக்கிறனால இது ஒரு சிறப்பு வாய்ந்த புத்தாண்டாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மிகவும் நட்பு கிரகம், உன்னத யோகாதிபதி என்று சொல்லலாம். சுக்கிரனுக்கு சனி பகவான் யோகங்களை செய்வார். 9ம் 10க்குடையவர், பாக்கியாதிபதியும் அவர்தான். ஜீவனம் தொழில் கேந்திராதிபதி கூடிய சனி பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானமான மீன ராசிக்கு போகிறார். அப்போ சுப வீடு, சுபக்கிரக வீட்டுக்குடிய சனி பகவான் இன்னும் அதிகமான லாபங்களை தருவார். 10ல் இருந்தார், இதுவும் லாபம்தான். தொழில் வளம் நல்லா இருக்கும். தொழிலை புதுசாக தொடங்கியிருப்பீங்க. தொழிலில் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களும் உங்களுக்கு வந்திருக்கும். யோகாதிபதி 9க்கும் 10க்குடையவர் 10ல் ஆட்சி பெற்றிருக்கிறது ரொம்ப நல்லது தான். அவர் இதைவிட சிறப்பு வாய்ந்த 11ஆம் இடத்துக்கு போகிறது லாபங்களை குறிக்கக்கூடியது. அப்போ தொழிலில் முதலீடு போட்டவங்க சிறு சிறு வணிகம் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய வணிகம், பெரிய முதலீடுகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அது மூலம் உங்களுடைய தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். சனி பகவான் தொழிலுக்காரகர், உழைப்புக்கு ஊதியம் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அந்த உங்களுக்கு அந்த பாக்கியாதிபதியும் அவர் இருக்கிறனால அந்த லாபங்களையும் பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். அப்போ 9 10 கூடியவர் 11ல் இருக்கிறது மிக அருமையான சிறப்பு வாய்ந்த லாபம். புதிய பணியாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. நல்ல கீழ்நிலை பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க.
அரசாங்க உயர்ந்த பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, எதிர்பார்க்காத இடத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்கும். இந்த சீட்டுக்கெல்லாம் நாம் எப்படி போய் நமக்கு தகுதி இருக்கா என்று ஒரு ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த வாய்ப்புகளை சனி பகவான் கொடுப்பார். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம் தான். நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய அனைத்து விஷயங்களும் தருவார் தொழிலில். ஏன்னா அது 10 குடையவர், 10 குடையவர் 11ஆம் இடத்துல இருக்குன்னா அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமான ஒரு இரட்டிப்பான லாபங்களை தருவார். உத்தியோகம் கிடைக்கும். உங்களுக்கு அரசாங்க தேர்வு எழுதி கொண்டிருக்கிற ரிஷபராசி என்பவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பரிபூர்ணமாக இருக்கிறது. வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 11ஆம் இட லாபஸ்தானத்தில் இருக்கிறனால மனைவிக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மூத்த சகோதர உறவுகள் நல்லா இருக்கும். அவர்கள் மூலம் உங்களுக்கு ஒரு பொருளாதாரம், ஒரு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒரு நல்ல அமைதியான, பலமான, செழிப்பான சகோதரத்துவம் உள்ள குடும்பமாக அமையும். 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடியது, திருமண உறவுகளை குறிக்கக்கூடியது, பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை குறிக்கக்கூடியது. லாபஸ்தானத்தில் போகக்கூடிய பாவக்கிரகம் யோகாதிபதி லாபங்களை அள்ளி அள்ளி தர உங்களுக்கு காத்திருக்கிறார். ராகு கேது பெயர்ச்சியும் நடக்கிறது மே மாதம். இந்த ராகு இப்போ 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு போகிறார். தொழில் ஸ்தானத்துக்கு ராகுவும் 5ஆம் இடத்தில் இருக்கிற கேது பகவான் 4ஆம் இடமான சுகஸ்தானமான சிம்ம ராசிக்கு வருகிறார். அப்போ தொழில் ஸ்தானத்தில் போகிறாரே, இப்போ தொழிலை கெடுப்பாரே, தொழிலை மாற்றங்கள் உருவாக்குவாரா என்றால் கண்டிப்பாக இருக்காது. தொழில் ஜீவனஸ்தானத்தில் உபய ஜெயஸ்தானமான 3, 6, 10, 11 பாவக்கிரகங்கள் இருக்கிறது மிக மிக நல்லது என்று நாம் எப்போதுமே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சனி வீடுங்கிறது அவருக்கு பாவ வீடு தான். இருந்தாலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறனால, கும்பராசிக்கு குருவுடைய பார்வை இருக்கிறனால ராகு மேலும் புனிதமடைந்து நல்ல செயலை செய்ய காத்திருக்கிறார். அப்போ ராகு 10ஆம் இடத்துல வந்தார்னா இந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். 10ஆம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றங்கள் இருக்கும். பங்குச்சந்தை இந்த மாதிரி அபரிதமான வளர்ச்சியை ஒரே நாளில் தரக்கூடிய தொழிலில் ஏற்றமாக ராகு பகவான் தருவார். அரசாங்க உத்தியோகத்தில் பணிபுரியக்கூடிய அல்லது தனியார் உத்தியோகத்தில் பணிபுரியக்கூடிய இந்த நபர்களுக்கு, ரிஷபராசிகளுக்கு உங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத பதவி உயர்வு கிடைக்கும். திடீர்னு இருப்பீங்க, கம்பெனி முதலாளி கூட்டு இந்த பொறுப்பை முழுமையாக பார்த்துக்கிடுங்க, நீங்கள் தான் சரியான ஆளுன்னு நான் நினைக்கிறேன். முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதலான ஒரு இன்க்ரிமெண்ட் தருகிறேன், அல்லது வெளிநாட்டில் பிரான்ச் இருக்கிறது அதில் போய் நீங்கள் தலைமையேற்று நடத்துங்க அப்படிங்கிறத ஒரு நல்ல வாய்ப்புகளை, நாம் எதிர்பார்க்காத வாய்ப்புகளை ராகு பகவான் குருவுடைய பார்வை பெற்ற ராகு கொடுக்க காத்திருக்கிறார். தொழில் மாற்றங்கள் இருந்தாலும் அது நல்ல நிறைவான பலமான செழிப்பான மாற்றங்களாக இருக்கும். அதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். 10ல் இருக்கிறனால தொழிலை கண்டிப்பாக கெடுக்க மாட்டார். தொழிலை ஏற்றமான பலமாக உருவாக்குவார். எதிர்பார்க்காத தனலாபமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ராகு 10ல் இருந்து இந்த வருடம் ஃபுல்லாக 25 2025 ஆக அமோகமான தொழில் வெற்றிகளையும் அது மூலம் பொருளாதார வெற்றிகளையும் கொடுக்க காத்திருக்கிறார். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியத்தில் இருந்தார் கன்னி மனையில். இப்போ சிம்ம ராசிக்கு வருகிறார். சிம்ம ராசிங்கிறது கேது பகவானுக்கு பகை வீடு. சூரிய பகவானுக்கு ராகு கேது என்றாலே பிடிக்காது. அப்போ 4ஆம் இடத்தில் வருகிறாரே, சுகஸ்தானத்தில் வருகிறாரே, என்ன நடக்கும் என்பது ஒரு சின்ன பயம் இருக்கும் ரிஷபராசி என்பவர்களுக்கு. கேதுவை பொறுத்த வரைக்கும் ஞானக்காரகன் என்று சொல்லக்கூடியவர். பாவக்கிரக வரிசையில் வந்தாலும் கேது சனி செவ்வாய் ராகு மாதிரி பெரிய கெடு பலன்களை செய்ய மாட்டார். அப்போ 4ஆம் இடத்தில் வருகிறார். சுகஸ்தானம், படிப்பு, உயர்நிலை படிப்பு, ஒழுக்கம், இதில் கவனம் செலுத்த வேண்டும். கேது பகவானை பொறுத்தவரையும் ஆன்மீகத்தில் தான் அதிகமான ஈடுபாடு கூடியவர். இருந்தாலும் உங்கள் சொல் செயல் எல்லாத்திலும் ஒரு கவனமாக பழக வேண்டும், நிதானமாக கடைபிடிக்க வேண்டும், ஒழுக்கம் தவறாமல் இருக்க வேண்டும். 4ஆம் இடங்கிறது ஒழுக்கத்தை குறிக்கக்கூடிய இடம்.
படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டுமானால் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தணும். நாலாம் இடங்கிறது உயர்கல்வி என்று சொல்லலாம். அந்த உயர்கல்விக்கு நல்லா படித்தா தான் நமக்கு வேலை கிடைக்கும். அப்போ கேது இருந்து சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணுவார். நம்ம ஒழுக்கம் தவறி போகும்போது நம்ம கல்வியில் கவனம் செலுத்த முடியாது. அப்போ கவனம் செலுத்தவில்லைனால் அந்த உயர்கல்வியுடைய மார்க் ரொம்ப குறையாக இருக்கும், பாதிப்பு ஏற்படும். அது வேலை வாய்ப்பில் உங்களுக்கு அந்த விஷயத்தை இது காட்டும். ஆனால் படிப்பு ஒழுக்கத்தில் கவனம் இருங்க. வீடு மனை வாகனம் நாலாம் இடங்கிறது தாயாருடைய உடம்பு நிலை என்று சொல்லலாம். தாயாருடைய உடம்பு நிலை சிறிய சிறிய பாதிப்புகள் ஏற்பட்டாலும் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் இருக்கும். கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் பகை வீட்டில் இருக்கிறனால குருவுடைய பார்வையும் இல்லை. குரு பார்த்தார் என்றால் கேது பகவான் ஓரளவு தீமை செய்ய மாட்டார், நன்மை செய்வார். அது சிம்ம வீடுங்கிறது அவருக்கு சூரிய பகவான்கிறது முழுமையான பகை கிரகம். ஆனால் அந்த வீடு, புதிய வீடு வாங்குறது, புதிய வீடு கட்டுறது, மனைகள் வாங்கி போடுறதெல்லாம் கவனம் செலுத்துங்க. ரிஷபராசி அன்பர்களே, புதிய மனை வீடு வாங்கும் போது அந்த கவனமாக பார்த்து புத்திசாலித்தனமாக எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை பண்ணி அவசரம் இல்லாமல் வீடு மனை வாகனத்தில் முதலீடு பண்ணுங்க. சொல்லுங்கள். தாயோட உடம்பை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூடும். உங்களுக்குமே சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறனால திடீர் திடீர்னு உங்களுக்கு உடல் உபாதைகள், சின்ன சின்ன வலிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. சருமம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறனால இந்த தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்கள், நேரம் கடந்து சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த சுகஸ்தானத்தில் இருக்கிற கேது பகவான் உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பை கொடுக்க மாட்டார். கொஞ்சம் உடம்பில் மட்டும் கவனமாக நேரத்தை செலவிடுங்கள். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு கொள்ளுங்கள். நல்ல ஓய்வெடுத்து கொள்ளுங்கள். குருவை பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ளே இருந்தார், ஜென்ம குருவாக இருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெரிய லெவலில் ஒன்று நன்மை செய்ய மாட்டார். அவர் 11க்கு அதிபதி தான், ஆனால் 8க்குடையவர். 8க்கும் 11க்கும் அதிபதியான குரு பகவான் ஜென்ம குருவாக இருந்து லாபங்களை தந்தாலும் அதை அனுபவிக்க முடியாத அளவுக்கு இந்த ஒரு வருஷமாக உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன போராட்டங்கள், கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற ஏக்கம் இருந்து கொண்டே இருந்தது. அது இப்போ சற்று விடைபெறுகிறது.
இந்த குரு பகவானும் 2025 மே மாதத்தில் அவர் இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு போகிறார். ஜென்மக்குருவிலிருந்து வாக்குஸ்தானத்துக்கு போகிறது மிக மிக அற்புதமான நல்ல விஷயம். மிதுன ராசிக்கு போகிறார். அப்போ மிதுன ராசிங்கிறது இரண்டாம் இடம், தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அப்போ பொருளாதாரம் கூடும். குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பம் அமையும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். உங்களுடைய வாக்கு வலிமை கூடும். யாருக்கும் இதை கொடுக்க போகிறேன் அதை கொடுக்க போகிறேன்னா அதில் உங்களால் அதை செயலாற்ற முடியும். வாக்குஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் நீங்கள் என்ன சொன்னாலும் எதிரிகள் கூட உங்கள் சொல்லை கேட்கக்கூடிய தன்மை குரு பகவான் கொடுப்பார். இரண்டாம் இடங்கிறது குடும்பம் அமைகிறது, குழந்தை செல்வம் அமைகிறது, திருமண வாய்ப்பில் கைகூடி வரும். திருமணத்தில் பந்தத்தில் ஈடுபடக்கூடிய அந்த வயதில் உள்ள ரிஷபராசி ஆண் பெண் அவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். இரண்டாம் இடத்தில் இருக்கிற திருமண வாய்ப்பிலை கொடுப்பார். பிரிந்த கணவர் ஏதாவது சின்ன சின்ன வேற்றுமையில் இருந்து அதனால் கணவன் மனைவிக்குள்ளே பிரிந்திருந்தாங்கன்னா அவர்களெல்லாம் ஒன்று சேர ஒற்றுமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், குடும்பத்தில் குதூகலமான நல்ல நிகழ்ச்சிகள் எல்லாமே அருமையாக குரு பகவான் கொடுப்பார். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவான் தாம் ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசி உங்கள் ராசிக்கு அது ஆறாம் இடம். ஆறாம் இடத்தை பார்க்கிறாரே அப்படின்னா கடன்கள் உங்களுக்கு அடைபட்டு நீண்ட நாளாக அடைக்க முடியாத கடன்கள் அடைபடும். நல்ல திடீர் திடீர் நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும். படிப்புக்கு ஏற்ற உங்கள் திறமைக்கேற்ற உங்களுக்கு நல்ல ஊதியத்தின் கூடிய வேலை வாய்ப்பு ஆறாம் இடத்திலிருந்து கொடுக்க போகிறார் குருவுடைய பார்வை பெற்ற சுக்கிர பகவான். உங்கள் ராசிக்கு அவர் தனுசு ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். தனுசு ராசிங்கிறது உங்கள் ராசிக்கு அது எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடம் புனிதப்படுகிறது. எட்டாம் இடத்தை குருவுடைய பார்வை இருக்கிறனால வெளிநாட்டு யோகங்கள், வெளி மாநில யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். திடீர்னு வெளிநாட்டிலேருந்து அழைப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபராசி இருக்கிறது. இல்லை நான் மாநிலம் விட்டு மாநிலம் போய் தொழில், வியாபாரம், உத்தியோகத்துக்காக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அந்த வாய்ப்புகள் கிடைத்தாலும் அது நல்ல வாய்ப்புகள் தான், சரியாக பயன்படுத்தி கொடுங்க. எட்டை குரு பார்க்குறனால பங்கு சந்தைகள் லாபங்கள், நீங்கள் போட்ட முதலீடுகள் இரட்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள், திடீர்னு எதிர்பார்க்காத தனலாபங்கள். இது எட்டாம் இடத்துல இருக்குன்னா ஆயில் ஆரோக்கியமாக இருக்கிறது. இது எல்லாமே குருவுடைய பார்வை பெற்ற தனுசு ராசி உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறது. குரு பகவான் ராசியை ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை பார்க்கிறார். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அங்கே ராகு ஏற்கனவே இருக்கிறார்.
குரு 9ஆம் பார்வையை பார்க்கறனால அது உங்களுக்கு தொழில் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறனால ராகுவும் புனிதப்பட்டு குரு பார்வையினால் 10ஆம் இடமும் புனிதப்பட்டு வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வேலை இழந்தவங்களுக்கு புதிய நல்ல வேலை உடனே கூட்டு கொடுப்பாங்க. புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு தொழில் ஏற்றமாக இருக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்யணும், நாங்கள் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு பண வரவு, தொழில் முன்னேற்றங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் பெருவாரான வெற்றிகளை குரு பார்த்த கும்பராசி கொடுக்க காத்திருக்கிறது. இந்த 2025 புத்தாண்டு பலங்களில் ரிஷபராசிக்கு அமோகமாகவும் நல்ல சிறப்பு வாய்ந்த புத்தாண்டு பலங்களாக இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.